Madurai யின் Chithirai Thiruvizha வெறும் வார்த்தைகளால் மட்டும் சொல்லிவிட முடியாது. வரலாற்று சிறப்புமிக்க திருவிழா என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நாயக்கர் மற்றும் பாண்டிய மன்னர்களை அடித்தளமாக வைத்து உருவாக்கப்பட்ட இத்திருவிழா Madurai மண்ணில் இன்றும் வேரூன்றி நிற்கிறது. பதினைந்து நாட்கள் நடைபெறும் இத்திருவிழா சைனவர்கள் மற்றும் வைணவர்களை நட்புற செய்யும் திருவிழா. Madurai யின் வடக்கே சுமார் பத்து நாட்கள் மீனாட்சியின் திருவிழா கொடிக்கட்டி பறக்க, தெற்கு பகுதியில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு கள்ளழகர்கள் குலுங்க குலுங்க Madurai யே குலுங்கும். இதில் குறிப்பாக தெற்கு பகுதியில் நடக்கும் சித்திரை திருவிழாவிற்காக Kallazhagar பக்தர்கள் அனைவரும் விரதமிருந்து நேர்த்திக்கடனாக Kallazhagar வேடம் அணிந்து தண்ணீர் பீச்சி அடிப்பதை பரம்பரை பரம்பரையாக செய்து வருகிறார்கள். இத்தண்ணீர் பீச்சி அடிப்பதற்காக அக்காலகட்டத்திலிருந்தே, அதாவது மன்னர்கள் காலத்தில் இருந்து ஆட்டு தோப்பறைகள் மூலமாக கள்ளழகருக்கு தண்ணீர் பீச்சி அடிப்பது என்று வழக்கமாக இருந்து வருகிறது. இதில் ஆச்சரியம் என்னவென்றால் இக்காலகட்டத்திலும் கூட ஆட்டு தோப்பறைகளை சுமார் மூன்று மாதங்களுக்கு முன்பே விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள காரியாப்பட்டியைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் சித்திரை திருவிழா நாளில் மட்டும் தயார் செய்து வருகிறார்கள். அதனை திருவிழாவிற்கு பத்து நாட்களுக்கு முன்பு, அதாவது தெற்கு பகுதியில் நடைபெறும் திருவிழாவிற்காக வடபகுதியில் உள்ள தேர்மூட்டி சாலையில் இரவு பகலாக Madurai யிலேயே தங்கியிருந்து ஆட்டு தோப்பறைகளை விற்பனை செய்ய தொடங்குவார்கள்.
இது நாங்கள் எங்கள் பாட்டன் இருந்தார், எங்கள் தாத்தா இருந்தார், எங்கள் அப்பா இரு இறந்து போயிட்டார். எங்கள் அப்பாவுக்கு அடுத்து இப்போ நான் தான் இந்த வியாபாரம் பண்ணுறேன். காலத்துலேருந்து இது விற்று சர்வீஸ் ஆயிடுச்சு. இது விடக்கூடாது. விற்ற சர்வீஸுனால இல்லை, பாட்டன் போடுற காலத்துலேருந்து இது நான் நம்ம காரிட்டிக்காரங்க தான் இதை வந்து இது செய்யணும் கொள்ளணுன்ட்டு ஒரு அறிவு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஒரு சத்திய வாக்குக்கு மாதிரி இருந்திருக்காங்க. அப்போ இதை நாங்கள் என்ன பண்ணுறோம், சரி நாங்கள் அப்பா இறந்து போயிட்டார், சரி இந்த தொழில் நம்மளும் பண்ணலாம் நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. எங்கள் இதில் நம்ம படிக்கிறோம், இந்த அவன்லாம் காலேஜ் படித்து இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கான், இந்த வந்து தொழில் வே வேலை வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கான்ல, வைக்கிறான்ல. ஆனால் இந்த அந்த அப்படிலாம் பார்க்கவே மாட்டேன். எப்படியும் சாமிக்கு நாங்கள் நிறைவேற்றணும்.
சரி, ஒரு கிராமமே இந்த ஆட்டு தோப்பறைகளை தயார் செய்து விற்பனை செய்கிறார்கள். ஆனால் இந்த ஆட்டு Thoparai மூலமாக கள்ளழகர்களுக்கு ஏன் தண்ணீர் தெளிக்கப்படுகிறது?
அந்த ஆற்றுல அழகர் இறங்கும்போது பூரா பேருமே இப்போ அந்த ஐயர் உக்காண்ட்ருக்காரு பாருங்க சாமி கிட்டத்தில். அந்த சாமி கிட்டத்தில் போய் முதல் அடிச்சிருவாங்க.
அடிச்சுட்டு அவர் அந்த ஐயரை நலைய நனைஞ்சிட்டார் வச்சுக்கோங்க. திருப்பி சாமி மேலே அடிச்சிடுவாங்க. பட்டு பட்டுன்னு சாமி மேலே அடிச்சிட்டாங்கன்னா அந்த சாமி அப்படியே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. நம்ம மேலே ரொம்ப குளிர்ச்சியாக இருந்து அப்போ நம்மளை குளிர வச்சுட்டாங்க, இனி நம்ம குடும்பத்தில் உள்ள ஆளுகளோட சேர்ந்துக்குருவோம் வச்சுக்கிருவோம்னு சொல்கிறக்காண்டி தான் இந்த இது நடத்துகிறாங்க.
தவமாய் தவமிருந்து பிள்ளைகளை பெற்று எடுப்பது போல மூன்று மாதங்கள் வெயில் மழையுடன் போராடி புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களில் இருந்து ஆட்டுத்தோல்களை அவரவர் வசதிகளுக்கேற்ப வாங்கி அதனை கடுக்காய், சுண்ணாம்பு போன்ற பதப்படுத்தும் பொருட்களை பயன்படுத்தி ஆட்டுத்தோல்களை பதப்படுத்தி ஆட்டுத் தோப்பறையாக தயார் செய்யும் இவர்கள் லாபம் இல்லாமல் வெறும் அழகரின் தொண்டுக்காக செய்கிறார்கள்.
முதலீடு ஒரு லட்ச ரூபா வேணும் ஒரு ஆளுக்கு. கொஞ்சம் ஒரு லட்ச ரூபா ஐம்பதாயிரம் அப்படி வரும். குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம் வரும். ஐம்பதாயிரம் வேணும்னு சொன்னேன்னா இது வேறு வேறு பக்கம் வட்டிக்கு தான் வாங்கி செய்வோம். நாங்கள் எதிர்பார்க்கல. எங்கள்கிட்ட வந்து தோலே தரமட்டத்துக்கு தான் கேட்குறாங்க. பூ மாலை ஜல்லடை இதெல்லாம் நிறையா வாங்குறாங்க. ஆனால் இவங்க வந்து எங்கள்கிட்ட வந்து அதிக ரேட்டு கொடுக்காம, அது எப்படி சொன்னோன்னா, நாங்கள் ஐநூறுரூவாய்க்கு தான் எடுத்துருக்கோம்னா அந்த ஐநூறுரூவா தான் எங்களுக்கு கிடைக்கும் கொடுக்குறாங்க. அதிக லாபமெல்லாம் எங்களுக்கு கிடைக்காது. நாங்கள் வந்து சாமிக்கு தொண்டு செய்கிறோம். ஆமாம்.
இப்படி ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வாழக்கூடிய காரியாபட்டியில் சித்திரை மாதத்தில் நடைபெறும் Kallazhagar திருவிழாவிற்காக மட்டும் இத்தொழிலை எந்த ஒரு லாபமும் இல்லாமல் செய்து வருகின்றார்கள் என்பது மற்ற நாட்களில் கூலி வேலைக்கு சென்று தங்களது வாழ்க்கையை வழிநடத்தி செல்கிறார்கள். லாபமே இல்லாத ஒரு தொழிலை நான்கு மாதங்களாக செய்தார்கள் என்றால் அது சற்று நமக்கு வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். ஆனால் இவை அனைத்தும் அந்த ஒரே நபர் Madurai கள்ளழகர்தான் என்று சொல்லும்போது கள்ளழகரின் புகழ் ஓங்கி நிற்கச் செய்கின்றது.